வணக்கம் வியூவர்ஸ், welcome to Dinasari Seithigal.
கிருஷ்ணகிரி டோல்கேட் தாண்டி Bangalore கொண்டு செல்வதற்காக பிரம்மாண்ட பெருமாள் சிலை நிறுத்தப்பட்டது. கர்நாடகா மாநிலம் ஈசிபுரா பகுதியில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் நிறுவுவதற்காக திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள கோரக்கோட்டை மலையிலிருந்து முந்நூற்றி ஐம்பது டன் எடையில் வெட்டி எடுக்கப்பட்டு பிரம்மாண்ட பெருமாள் சிலை வடிவமைக்கப்பட்டது. இந்த சிலை கடந்த டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி இருநூத்தி நாற்பது டயர்கள் கொண்ட கார்கோ லாரியில் ஏற்றப்பட்டு புறப்பட்டது. இந்த லாரி கடந்த பதினாறாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்ட எல்லையான சிங்காரப்பேட்டைக்கு வந்தடைந்தது. பல தடைகளை தாண்டி நேற்று முன்தினம் கிருஷ்ணகிரி வந்தடைந்தது. கிருஷ்ணகிரியில் திருவண்ணாமலை கூட்ரோட் அருகில் அந்த லாரி நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் அங்குள்ள தரைப்பாலத்தின் அடியில் கிரேன் பொருத்தப்பட்டு நேற்று காலை லாரி புறப்பட்டது. கிட்டாம்பட்டி ஆவின் மேம்பாலம் அருகில் உள்ள சர்வீஸ் சாலை வழியாக கிருஷ்ணகிரி டோல்கேட்டை நோக்கி அந்த லாரி சென்றது. அதற்காக சென்டர் மீடியன் டோல்கேட்டின் சில பகுதிகள் இடித்து அகற்றும் பணி நடந்தது. இந்த சிலை செல்லும் வழியெங்கும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வந்தனர். ஆவின் மேம்பாலம் மற்றும் ராயக்கோட்டை சாலையில் உள்ள மேம்பாலத்தின் மீதும் அருகில் உள்ள கட்டடங்கள் மீதும் ஆயிரக்கணக்கானோர் கூடி சாமி சிலையை பார்த்தும் பூக்களை தூவியும் கற்பூரம் ஏற்றியும் வழிபட்டனர். எவ்வித அசம்பாவிதமும் ஏற்படாமல் தடுக்க லாரியின் முன்னும் பின்னும் ஏராளமான போலீசார் பாதுகாப்புக்காக சென்றனர். இந்த லாரி நேற்று மாலை கிருஷ்ணகிரி டோல்கேட்டை தாண்டி நிறுத்தப்பட்டது. இன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி காலை பெங்களூருவை நோக்கி பிரம்மாண்ட பெருமாள் சிலை புறப்பட உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.